மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை அமைச்சர் அவர்களுக்கும் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு பெற்றவர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்குகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு பெற்றவர்களுக்கு பணி நியமன ஆணையை அவர் வழங்கி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா நிறைவினை முன்னிட்டு மாநில சட்ட ஆட்சி மொழி ஆணையத்தினால்
மேலும் தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன், வணக்கம். தொடர்பான முழுமையான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ்.
தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள 100 மைய மற்றும் மாநில சட்ட புத்தகங்களை வெளியிடும் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள், உயர்திரு தலைமைச் செயலாளர் அவர்கள் மற்றும் மாநில சட்ட ஆட்சி மொழி ஆணைய தலைவர் ஆகியோரை பேரன்புடன் வரவேற்கிறேன்.
சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிறைகள் சீர்திருத்த பணிகள் துறைக்கு தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் மூலம் TNPSC மூலம் தேர்வு பெற்றவர்களுக்கு தற்போது பணியினை ஆணைகளை வழங்க அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இதில் குறிப்பாக TNPSC தேர்வு மூலம் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு முதற்கட்டமாக 5 சிறை அலுவலர் மற்றும் 40 சிறை அலுவலர்கள் பணிக்கான தற்போது ஆணையினை வழங்கி வருகிறார்.
மாநில சட்ட ஆட்சி மொழி ஆணையத்தால்.
இதில் முதற்கட்டம் அந்த ஆணையினை வழங்கி வரிய காட்சி இதற்கு முன்னதாக தொடர்ச்சியாக நாட்களாக பிரிவில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி வழங்கிய முதலமைச்சர் அந்த காட்சிகளை பார்க்க முடியும். அந்த வகையில் தற்பொழுது சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு எழுதி தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு தற்போது பணி நியமன ஆணை தமிழக முதலமைச்சர் இந்த காட்சி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன். சென்னை தலைமைச் செயலகத்தில் சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு பெற்றவர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். அவருடன் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி உடன் இருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா நிறைவை முன்னிட்டு தமிழ்நாடு மாநில சட்ட ஆட்சிமொழி ஆணையத்தால் 100 சட்டங்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டன. அவற்றை இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டு இருக்கிறார்கள். இந்த பணியினை சிறப்பாக செயல்படுத்த அனைத்து வகைகளிலும் உறுதுணையாக இருந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், அலுவலர்களுக்கும், சட்டத்துறை செயலாளர் மற்றும் அலுவலர்களுக்கும், அரசு அச்சகத்துறையினருக்கும், சட்ட ஆட்சிமொழி ஆணையத்தின் உறுப்பினர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள் மற்றும் அலுவலர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.